எல்லோருக்கும் வணக்கம். எப்படி நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல் ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. தமிழக பாஜக ஒரு மாதிரி குழப்பத்தில் இருக்கிறதா? தமிழக பாஜக இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதிலே மற்ற கட்சிகள் இங்கே காட்டும் ஆர்வத்தை காட்டவில்லையா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. அதை பற்றிய ஒரு சிறு காணொளி. தமிழக பாஜக தல தலைவராக annamalai தொடர்வார் என்ற ஒரு அறிவிப்பு டெல்லி பாஜகவாலே பாஜக தலைமையாலே தொடர்ந்து இழுபறிய நிலையிலே இருக்கிறது என்பது எல்லோரும் அறிந்தது. கடந்த கிட்டத்தட்ட ஜனவரி இறுதியிலிருந்து இப்பொழுது வரை இன்று அந்த அறிவிப்பு வரும், நாளை அந்த அறிவிப்பு வரும் என்ற ரீதியிலே போய்கொண்டிருக்கிறதே தவிர உறுதியாக annamalai இங்கே தொடர்வார், இருபது இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வரை உறுதியாக அவர் தொடர்வார் என்ற ஒரு அறிவிப்பு, அந்த அறிவிப்பு சம்பந்தப்பட்ட காலதாமதம் ஏன் என்று பாஜகவிலே பலரும் குழ குழம்பி போயிருக்கும் அளவுக்கு நிலைமை இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. தீவிர பாஜக ஆதரவாளர் ஆதரவாளர்கள் மற்றும் annamalai ஆதரவாளர்களுக்கு இது ஒரு ஆச்சரியத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தும் விஷயமாக இருக்கலாம். இதை பற்றி நாம் பேசுவதற்கு சற்றே கோபத்தை ஏற்படுத்த ஏற்படுத்துவதாக இருக்கலாம் என்று சொன்னாலுமே கூட கிட்டத்தட்ட அனைத்து கட்சிகளும் பிற எதிர்க்கட்சிகள், குறிப்பாக திராவிட கட்சிகள், திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அவர்கள் இருபது இருபத்தி ஆறில் மிகப்பெரிய வெற்றியை அடைவார்கள் என்ற நம்பிக்கை அவருக்கு அவர்களுக்கு இருப்பது மட்டுமல்லாமல் கிட்டத்தட்ட ஆறு மாதங்களுக்கு முன்பே உதயநிதி ஸ்டாலின் தலைமையான ஒரு தலைமையிலான ஒரு குழு வந்து இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்குமே வந்து அவர்கள் இங்கே வந்து தொகுதிக்கான வந்து ஆலோசகர்களை நியமித்து விட்டார்கள். களப்பணிகள் ஏற்கனவே நடக்க நடக்க தொடங்கிவிட்டன. திமுக அப்படி துவங்கியது என்று சொன்னால் சமீப வாரங்களிலே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் விஜயுடைய தமிழக வெற்றி கட்சியும் பெரிய அளவிலே நகர்வுகளை ஏற்படுத்தி வந்திருக்கிறார்கள். பிரசாந்த் கிஷோர் தேசிய அளவில் மிக மிக புகழ்பெற்ற ஒரு தேர்தல் ஆலோசகர், எலெக்ஷன் மார்க்கெட்டிங் எக்ஸ்பர்ட், அவர் தமிழகத்திலே இப்பொழுது இருக்கிறார். அவர் இரண்டு நாட்களுக்கு முன்பு நடிகர் விஜயை நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். அன்று இரவு இரவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவர்களுக்கும் பிரசாந்த் கிஷோருக்கும் ஒரு சந்திப்பு ஏற்பட்டது. அநேகமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு பிரசாந்த் கிஷோர் இணைந்து பணியாற்ற வாய்ப்பு இருப்பதாக சொல்லுகிறார்கள். இது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை. அதே வேளையிலே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் தமிழக வெற்றி கட்சி அந்த இரண்டு கட்சிகளுக்கிடையே கூட்டணி அமைவதிலே கூட ஒரு ஆரம்பகட்ட பேச்சுவார்த்தை, இனிஷியல் டாக்ஸ் துவங்கிவிட்டதாக தகவல் தகவல்கள் வருகின்றன. இந்த சூழ்நிலையிலே, இந்த பரபரப்பான அரசியல் சூழ்நிலையிலே annamalai வந்து எப்பொழுது அமெரிக்க மன்னிக்கவும் லண்டன் சென்றுவிட்டு கல்வி தன்னுடைய லண்டனிலே தன்னுடைய உயர்கல்வியை முடித்துவிட்டு வந்தாரோ அப்பொழுதிருந்தே அவர் அதற்கு முன்பு, அதாவது அயல்நாடு செல்வதற்கு முன்பு இருந்த ஒரு வேகம் இப்போது இல்லை என்பது பலருடைய கருத்தாக இருக்கிறது. பொதுவாக களத்திலே வந்து நாம் அண்ணாமலையுடைய நடவடிக்கைகள் மற்றும் தமிழக பாஜகவுடைய நடவடிக்கைகளை பார்த்தோம் என்று சொன்னாலுமே கூட அந்த திருப்பரங்குன்றம் கோவில் விவகாரத்தை தவிர பாஜக அரசியல் நிலைப்பாடுகள் பெரிதாக பெரிதாக பெரிதும் இது பெரிதாக எதுவும் எடுக்கவில்லை என்பது கண்ணுக்கேட்ட கண்ணுக்கூடாக தெரிவதாகத்தான் தெரிகிறது என்பதிலே சந்தேகம் கிடையாது.
annamalai தலைவராக தொடர்வார் என்பது கிட்டத்தட்ட ஒரு உறுதியான விஷயமா இருந்தாலும் கூட அதை பற்றி ஒரு ஒரு ஃபார்மல் அனௌன்ஸ்மெண்ட், அதாவது மத்திய பாஜக அது குறித்து ஒரு அறிவிப்பை ஏற்படுத்திவிட்டால் அதன் பிறகு இங்கே வந்து அண்ணாமலையுடைய தலைமையிலே வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பிற கட்சிகள் தமிழக சட்டசபை தேர்தலை எப்படி எதிர்கொள்ள போ போகின்றன அப்படிங்கிற ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வரலாம் என்ற அரி ரீதியிலே வந்து களம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு அந்த கிளாரிட்டி இல்லாதது வந்து பெரித பெரிதும் ஆச்சரியத்தை கொடுக்கிறது. அதே வேளையிலே வந்து இன்னும் குழப்பத்தை அதிகப்படுத்தும் விதமாக தமிழக பாஜக சார்பாக அடிக்கடி தமிழிசை சவுந்தரராஜனும் வந்து பத்திரிகையாளர்களை சந்தித்து annamalai உடைய கருத்துக்கு சற்றே மாற்று கருத்துக்களை எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதையும் நாம் மறுக்க முடியாது. தலைமை வந்து மிக மிக வலிமையாக அல்லது தீர்க்கமாக அண்ணாமலையின் பின் நிற்குமே என்று சொன்னால் அதை வந்து பிற தலைவர்களுக்கு இங்கே எடுத்துச் சொல்லி annamalai தான் இங்கே பாஸ், மற்றவர்கள் வந்து அமைதியாக இருக்க வேண்டும் என்ற வந்து ஒரு அந்த ஒரு அறிவிப்பை வந்து கட்சிக்குள்ளே செய்வதொன்று கடினமான காரியமே கிடையாது. ஆக அந்த விதத்திலே பார்த்தால் தமிழக பாஜக எப்படி போக வேண்டும், எப்படி முன்னெடுக்க வேண்டும், இருபது இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வந்து தமிழக பாஜகவுடைய அந்த டாக்ஸி டாக்டிக்ஸ் அண்ட் ஸ்ட்ராட்டஜி, அதாவது அவர் அவருடைய தந்திரங்கள் என்னவாக இருக்க வேண்டும், களத்திலே வந்து யாரோடு அவர்கள் கைகோர்க்க வேண்டும் என்பதையெல்லாம் இன்னுமே தலைமை, அதாவது பாஜக தேசிய தலைமை, குறிப்பாக நரேந்திர மோடி, அமித்ஷா போன்றவர் வந்து தமிழகத்திலே வந்து எப்படி கட்சி முன்னே செல்ல வேண்டும் என்பதிலே வந்து ஒரு குழப்பத்திலே இருப்பதாகத்தான் தெரிவதாகத்தான் பலரும் சொல்கிறார்கள். கிட்டத்தட்ட களத்திலே வந்து அப்படித்தான் யதார்த்தம் இருக்கிறது. குறிப்பாக புதிதாக துவங்கப்பட்டிருக்கும் தமிழக வெற்றி கட்சி, நடிகர் விஜயோடைய கட்சி வந்து பெரிய அளவிலே வாக்கு வங்கிகளை எடுக்கக்கூடும், கிட்டத்தட்ட பதினைந்திலிருந்து இருபது சதவீத வாக்குகளை எடுக்கக்கூடும் என்று செய்திகள் வருகின்றன. இது எந்த அளவுக்கு கட்டமைக்கப்பட்ட பிம்பம், ஒரு ஒரு மார்க்கெட்டிங் தந்திரமாக பயன்படுத்துகிறார்கள் என்று தெரியவில்லை என்று சொன்னாலுமே கூட உறுதியாக ஒரு புதிய கட்சி, நடிகர் விஜயுடைய கட்சி வந்து பத்து சதவீத வாக்கு பத்து சதவீத வாக்குகளை பெருமை என்று பெறும் என்று சொன்னாலுமே கூட பெரிய அளவிலே வந்து அது இங்கே இருக்கும் பிற கட்சிகளை பிற கட்சிகளுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. இதுவரை வந்து இங்கே தமிழகத்திலே வந்து இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்று என்ற ரீதியிலே வந்து annamalai ஒரு பெரிதும் மக்களால் ஏற்கப்படும் தலைவர், குறிப்பாக இளைஞர்களால் ஏற்கப்படும் தலைவர் என்ற ஒரு ஒரு நிலை இருந்தது. அந்த நிலையிலே வந்து இப்பொழுது களத்திலே மாற்றம் ஏற்பட்டு இருக்கிறதா? நடிகர் விஜய் வந்து அந்த அந்த டார்கெட் ஆடியன்ஸிலே வந்து பலரை கவருகிறாரா என்ற சந்தேகமும் எழுகிறது. இந்த சூழ்நிலையிலே வந்து தெளிவாக இந்த திசையில்தான் பாஜக பயணிக்கும், தமிழகத்திலே இந்த திசையில்தான் தேர்தலை சந்திக்கும். இரண்டு கட்சிகள், அதாவது திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக என்னாலும் என்னானாலும் பாஜக மூன்றாவது அணியை ஏற்படுத்தி annamalai த தலைமையிலே வந்து தேர்தலை சந்திக்கும் என்ற ஒரு தீர்க்கமான அறிவிப்பு வந்தால்தான் கட்சியினுடைய நலனுக்கு, கட்சியினுடைய வளர்ச்சிக்கு, குறிப்பாக annamalai கட்சியிலே இங்கு தலைமையேற்ற பிறகு இளைஞர்கள் ஏராளமாக annamalai உடைய தலைமையை ஏற்று பாஜகவில் இணைந்து இணைந்திருக்கிறார்கள். அவர்களுக்குமே கூட ஒரு தெளிவு, இந்த திசையிலே கட்சி போகும் என்ற ஒரு தெளிவு இருந்தால்தான் அது கட்சிக்கும் நல்லது, annamalaiயுடைய தலைமைக்கும் நல்லது என்ற ரீதியில் தான் விஷயங்கள் இருக்க வேண்டும். ஆனால் அதற்கு மாற்றாக ஒரு மாதிரி ஓப்பன் எண்டடாக, அதாவது எதை பற்றியும் ஒரு தெளிவு இல்லாமல் சரி வரும்போது பார்த்து கொள்ளலாம் என்ற ரீதியிலே வந்து annamalaiயுடைய தலைமை குறித்த அறிவிப்பை தாமதப்படுத்துவது, அது மட்டுமன்றி திராவிட கட்சிகளோடு கைகோர்க்காமல் தனியே தேர்தலை சந்தித்து ஒரு மூன்றாவது அணியை ஏற்படுத்துவோம் என்ற ஒரு அறிவிப்பை வந்து இன்னும் தீர்க்கமாக சொல்லாதது, இது இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து மக்களிடையே குழப்ப நிலையை ஏற்படுத்துகின்றன. பாஜ பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆதரவாளர்கள் மட்டுமன்றி பொதுமக்களுமே கூட பாஜக எந்த திசையில் நகர விரும்புகிறது அப்படிங்கிறதுல வந்து ஒரு சந்தேக பார்வை வந்துவிட்டால் அதன் பிறகு கட்சிக்கு வந்து பெரிய அளவில் ஆதரவு குறைய ஆரம்பித்து விடும் அப்படிங்கிற எந்த சந்தேகமே கிடையாது. ஏனென்று சொன்னால் தமிழகத்தை பொறுத்தவரை தேசிய அளவில் பாராளுமன்ற தேர்தலில் வந்து நரேந்திர மோடி பிரதமரா இல்லையா என்பது எப்படி ஒரு சவாலாக இருக்கிறதோ அந்த மாதிரி வந்து இங்கே வந்து புதிய முதலமைச்சராக இருபது இருபத்தி ஆறில் யார் இருக்க வேண்டும், முதலமைச்சராக இருக்கின்ற மு க ஸ்டாலினை வந்து அந்த பதவியிலே தொடர வேண்டுமா, இல்லை அவர் கைகாட்டக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் வந்து முதலமைச்சராக ஆகலாமா, இல்லை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்டுவிட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் edappadi palanisamy முதல்வராக முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இரு இருக்குமே தவிர முதல்வர் முதல்வர் களத்திலே வந்து முதல்வர் முகமாக முகமாக இல்ல இல்லாதவர்களுக்கு இங்கே எந்த அளவுக்கு வந்து வாக்குகள் சேர்ந்து போகும் அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தேகம்தான். அதனால்தான் இப்பொழுதே வந்து நடிகர் விஜயுடைய கட்சி அவருடைய அந்த தேர்தல் சம்பந்தப்பட்ட அந்த மார்க்கெட்டிங் விஷயங்களிலே கூட விஜய் முதலமைச்சர் நாற்காலியை குறிவைப்பதாகத்தான் தகவல் வருகிறது. குறிப்பாக வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி அமைத்தால் கூட எழு எழுபது அல்லது எழுபத்தி ஐந்து தொகுதி முதலமைச்சர் அல்லது துணை முதலமைச்சர் பதவி விஜய்க்கு தர வேண்டும் என்று உறுதியாக கேட்கப்படுகிறது. இன்னும் ஒரு படி மேலே போய் நடிகர் விஜயை வந்து முதலமைச்சராக ஏற்றுக்கொள்பவர்களோடு தான் கூட்டணி என்று கூட அவர்கள் பொதுவெளியிலே பலரும் சொல்லுகிறார்கள். இது வந்து கட்சி சார்பாக அபிஷியலாக அறிக்கைகள் வாயிலாக வரவில்லை என்று சொன்னாலும் கூட பல தொலைக்காட்சி விவாதங்களிலே பேசக்கூடிய அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள், இளைஞர்கள் எல்லோருமே வந்து நடிகர் விஜய் தான் முதல்வர் வேட்பாளர், அதில் எந்த விதமான சந்தேகமே கிடையாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழக வெற்றி கட்சியோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என்று சொன்னால் அது விஜயுடைய தலைமையை ஏற்றால் செய்ய முடியும் அப்படிங்கிறத அந்த மாதிரி ஒரு பொலி பொலிட்டிக்கல் டிஸ்கோர்ஸ், ஒரு மீடியா டிஸ்கோர்ஸை ஏற்படுத்தி வருகிறார்கள் என்பது மிக மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். ஆக இந்த சூழ்நிலையிலே வந்து அந்த போலரைசேஷன் ஆஃப் ஓட்ஸ், அதாவது வாக்குகள் வந்து இந்த மூன்று திசைகளிலே நோக்கி நகரும். ஒன்று வந்து மு க ஸ்டாலின் முதல்வராக இருக்க வேண்டும் என்று விரும்புபவர்கள், அதாவது திரா கட்சி சார்பற்றவர்கள், திராவிட முன்னேற்ற கழகம், அதிமுக இந்த இரண்டு கட்சிகளையும் சாராமல் அந்த நியூட்ரல் ஓட்டர்ஸ் பலருமே வந்து இந்த பிம்ப கட்டமைப்புகளை வைத்துத்தான் வாக்களிப்பார்கள். அதாவது இளைஞர்களில் பெருவாரியார் பெருவாரியானவர்கள் வந்து விஜய் முதலமைச்சராக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பவர்கள் வந்து விஜய்க்கு தமிழக வெற்றி கட்சிக்கு புதிதாக வாக்களிக்கலாம். இல்லை அவர் தேவையில்லை, இங்கே வந்து முதலமைச்சராக மு க ஸ்டாலின் அல்லது உதயநிதி ஸ்டாலின் தொடரலாம் என்று நினைப்பவர்கள் திமுகவுக்கு வாக்களிக்கலாம். இல்லை வந்து ஏற்கனவே edappadi palanisamy நல்ல முறையில் ஆட்சி செய்திருக்கிறார், இருபது இருபத்தி ஒன்று சட்டமன்ற சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக காலம் சென்று ஜெயலலிதா அவருடைய மறைவுக்கு பிறகு edappadi palanisamy நல்ல ஆட்சி கொடுத்து கொண்டிருந்தார், மக்கள் மகிழ்ச்சியாகத்தான் இருந்தார்கள் என்ற ரீதியில் நினைப்பவர்கள் அவர்களுக்கு வாக்களிப்பார்கள். இந்த மூன்று திசைகளிலுமே இல்லாமல் ஒரு தெளிவு இல்லாமல் பாஜக தமிழகத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிறது என்ற ரீதியிலே வந்து களத்திலே விஷயங்கள் மாற ஆரம்பித்து விட்டன என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. நாடாளுமன்ற தேர்தலில் வந்து கிட்டத்தட்ட பன்னிரெண்டு சதவீத வாக்குகளை பாஜக பெற்றிருந்தது. தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து பதினைந்து அல்லது பதினாறு சதவீத வாக்குகளை பெற்றிருந்தது. இதிலே வந்து இரண்டு விதமான ஒரு பேச்சுவார்த்தை இருக்கிறது. ஒன்று வந்து பிரதமராக மோடி வர வேண்டும் என்று நினைத்து அதனால் வந்து நாடாளுமன்ற தேர்தலிலே பாஜகவுக்கு அதிக சதவீத வாக்குகள் கிடைத்தன என்று ஒரு பேச்சு இருக்கிறது. இன்னொரு பேச்சு வந்து மோடி பிரதமர் என்பதையும் தாண்டி annamalai வந்து இங்கே ஒரு தமிழக தலைவராக இருக்கிறார் அப்படிங்கிறதை மனதிலே கொண்டு annamalai ஒரு நல்ல மாற்று தமிழக அரசியலிலே ஒரு தமிழகத்திலே வந்து ஒரு கிளீன் பாலிடிக்ஸுக்கு வந்து annamalai ஒரு நல்ல மாற்றாக அமைவார் என்ற ஆர்வத்தோடு பாஜகவுக்கு வாக்களித்தவர்கள் நிறைய பேர் என்று இந்த இரு மாறுபட்ட கருத்துக்களும் இருந்தாலும் நாடாளுமன்ற தேர்தலில் வந்து உறுதியாக பாஜகவுக்கு நல்ல வாக்குகள் கூடுதலாக கிடைத்தன என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. ஆனால் அதே அளவு வாக்குகள் வாக்கு சதவிகிதம் சட்டமன்ற தேர்தலில் கிடைக்குமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கும் சூழ்நிலையிலே இது மாதிரி பாஜக தன்னைத்தான் ஏற்படுத்தி கொண்டு கொண்டிருக்கும் கட்சிக்குள் ஏற்க ஏற்படுத்தி கொள்ளு கொண்டிருக்கும் குழப்பங்கள், அந்த குழப்பங்களுக்கு பதில் அளிக்காமல் மத்திய பாஜக தொடர்ந்து இங்கே விஷயங்களை தாமதித்து கொண்டிருப்பது, இது போன்ற விஷயங்கள் வந்து தமிழக பாஜகவுடைய எதிர்காலம் இங்கே எப்படி இருக்கும், இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து தமிழக பாஜக என்ன வாக்கு சதவிகிதத்தை பெறும், அதையும் தாண்டி வந்து சட்டமன்றத்திலே வந்து இவர்கள் ஒருவேளை யாரோடும் கூட்டணி இல்லாமல் ஒரு மூன்றாவதாக ஒரு கூட்டணி அமைத்தால் ஒரு மூன்று அல்லது நான்கு நான்கு தொகுதிகளிலாவது பாஜக இங்கே வெற்றி பெற வாய்ப்பு இருக்குமா? இந்த மாதிரி பல குழப்பங்கள் இருக்கின்றன. அந்த குழப்பங்கள் எல்லாம் வந்து இன்னும் அதிகமாவதற்கான ஒரு வழிவகையை தான் இப்போது இருக்கும் அந்த எதற்கும் ஒரு பதிலில்லாத நிலையை மத்திய பாஜக செய்து கொண்டிருக்கிறது என்பதை பலரும் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். இன்னும் கூர்ந்து கவனித்தால் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையுமே கூட சற்று ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பு இருந்த அந்த வேகம், அந்த அக்ரஷன் வந்து பெரிதும் குறைந்திருப்பதாகத்தான் அரசியல் ஆலோசகர்கள் இங்கே சொல்லுகிறார்கள். ஒன்று, அது வந்து தலைமை வந்து இன்னும் ஒரு அவருடைய தலைமைக்கு வந்து இங்கே வந்து ஒரு ஓகே கொடுக்கவில்லை என்பதாலே வந்து அவருமே ஒரு இருக்கிறார் என்பது ஒன்று விதமான கருத்தும் சொல்லப்படுகிறது. அதாவது தமிழக பாஜகவை பொறுத்தவரை இருபது இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் கட்சிக்கு குறியாக இருக்க வாய்ப்பு கிடையாது. அதை தாண்டி ஒருவேளை இருபது முப்பத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் வந்து கட்சி தலை தூக்கினால் போதும், அதுவரை வந்து இங்கே வந்து இப்போ உள்ள அரசியலை தொடரட்டும் என்ற ரீதியிலே வந்து ஒரு முடிவெடுத்து விட்டால் உறுதியாக கட்சியினுடைய சட்டமன்ற தேர்தல் வெற்றி தோல்விகளுக்கு வந்து உறு அது பெரிய அளவிலே ஒரு பின்ன பின் பின்னடைவாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. இனிவரும் நாட்களிலாவது மத்திய பாஜக விரைவில் இங்கே வந்து தமிழக தலைமை குறித்து ஒரு ஒரு கிளாரிட்டி, ஒரு இவர்தான் தலைவராக இருப்பார் இருக்க மாட்டார் என்று எடுத்துச் சொல்லி என்ன திசையிலே வந்து சட்டமன்ற தேர்தலை நோக்கி இவர்கள் பயணிப்பார்கள் என்று சொன்னாலே ஒழிய தமிழக பாஜக வந்து முன்னிருந்த அந்த நம்பிக்கை இப்போது இல்லாமல் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மக்கள் ஆதரவுமே கூட கணிசமாக குறைய ஆரம்பித்துவிடும் என்ற ரீதியிலான வந்து ஒரு யோசனைகள் இருக்கின்றன. ஏற்கனவே நாம் சொன்னது போல் அதற்குத்தான் இந்த கடந்த வாரங்களிலே வந்து பாஜக உடைய மாநில தலைமையும் சரி, அல்லது மத்திய தலைமை அல்லது மாநில தலைவர்கள் அல்லது மத்திய தலைவர்கள் இவர்கள் எல்லாம் உண்டாக்கியிருக்கும் அந்த குழப்ப நிலை பாஜகவுடைய இந்த தமிழ்நாட்டு எதிர்கால தமிழ்நாட்டிலே பாஜகவுடைய எதிர்காலத்திற்கு பெரிய அளவிலே உதவாது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமே கிடையாது. இனி வரும் வாரங்களிலே தமிழக பாஜக எப்படி பயணிக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். குறிப்பாக வந்து annamalai வந்து மீண்டும் ஒரு மாதிரி வேகம் பெற்று அரசியலிலே வந்து இங்கே இன்னும் தெளிவு பிறந்து இருபது இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வந்து இவ்வளவு தொகுதிகள் தொகுதிகளை வெல்லுவோம் என்ற திசையில் நகர்வார்களா, இல்லை வந்து அந்த எம்டி ரெட்டாரிக்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், வெறும் கோஷங்களை எழுப்பி கொண்டிருப்பது, வெறும் வெறும் அந்த மீடியா ஸ்பேஸ் மீடியா கவரேஜுக்கு வேண்டி பேசி கொண்டிருப்பது, அந்த மாதிரி திசையிலே போகுமா அப்படிங்கிறது பெரிய விஷயம். ஏன்னா குறிப்பாக ஒன்றை முக்கியமாக பார்க்க வேண்டும், அரசியல் களத்திலே வந்து அந்த தேர்தல் வெற்றிகளை நோக்கி நகர்வது ஒன்றதா. சட்டமன்ற தேர்தல் என்று சொன்னால் இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளிலே வந்து வேட்பாளர்கள் இருக்க வேண்டும். அந்த இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளிலே வந்து நம்ம கட்சி இவ்வளவு இடங்கள்ல வந்து ஸ்ட்ராங்காக இருக்கு, அத்தனை இடங்களை வெல்வது நம்மளுடைய லட்சியம் என்பது தெளிவாக சொல்லி அந்த அதை நோக்கி நகர்வது ஒன்று. அதை விடுத்து எதிரிகளை வீழ்த்துவோம், அதை செய்வோம், இதை செய்வோம் என்று பேசி ஆனால் களத்திலே ஒன்றும் இல்லாமல் இருப்பது, இந்த இரண்டிற்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது. பாஜக இந்த இரண்டிலே வந்து எதை செய்ய போகிறது, எதை நோக்கி நகரப் போகிறது என்பது இனி வரும் வாரங்களிலே தான் தெரியும் என்பதிலே சந்தேகமே கிடையாது. ஒருவேளை மீண்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்று மத்திய தலைமை முடிவு செய்து அதனால் இங்கே annamalaiயுடைய தலைமை இருக்க வேண்டுமா இருக்கக்கூடாதா என்ற ஒரு குழப்பம் இருக்கிறதா என்று கூட பலரும் கேட்கிறார்கள். அதற்கான விடையும் இனி வரும் வாரங்களில் தான் தெரிய வரும். இதை பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத நீங்கள் பதிவிடுங்க. உண்மையிலேயே annamalai தலைமை தொடர தொடர வேண்டும் என்று மத்திய ஜ பாஜக நினைக்கிறதா அல்லது குழப்பம் இருக்கிறதா என்பதிலே அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு பதிவிடுங்கள். ஒரு நேரத்துக்கு மிக்க நன்றி. வேறொரு சுவாரஸ்யமான தலைப்போடு நான் விரைவில் விரைவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.